Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ரெண்டு vadairecipe தான் பார்க்க போகிறோம். உளுந்த வடையும் பருப்பு வடையும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உளுந்த வடை நல்லா வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கிற மாதிரி சூப்பராக நம்ம வீட்டில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் உளுந்து வந்து தோல் இல்லாத உளுந்தை வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். இது கூடயே ஒரு ஹாஃப் அளவுக்கு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரணும், சாஃப்டாகவும் இருக்கணும், ஹார்டாக இருக்கக்கூடாதுன்னா இது எல்லாமே நம்ம வந்து மாவு அரைக்கிறதுல தான் டிசைட் ஆகும். ஃபஸ்ட்டு தண்ணியே ஊற்றாமல் கிரைண்டரில் நம்ம ஊற வச்சுருக்கிறதுலேருந்து நம்ம எடுத்து போடும்போது அதிலே கொஞ்சம் தண்ணி வரும், அந்த தண்ணியில் அரைப்படும். அப்புறம் அப்பப்போ தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி தெளித்து தான் நம்ம வந்து வடைக்கு மாவை ஆட்டிக்கிடணும். தண்ணி ஒருவேளை உங்களுக்கு அதிகமாகிடுச்சு அப்படின்னா வடை அதிகமாக எண்ணெய் குடிக்கும். தண்ணியே ஊற்றாமல் அரைச்சோம் அப்படின்னாலும் ரொம்ப ஹார்டாக இருக்கும் வடை. அப்பப்போ இந்த ஓரங்கள்லையும் சென்டரில் உள்ள பாட்லையும் கையை நனைச்சிட்டு நம்ம வந்து கிளறி விடணும். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிட்டு இப்போ ஃபுல்லாக அரைப்பட்டுட்டு ஆனால் நல்லா பஞ்சு போல் நமக்கு வந்து ரெடி ஆகலை. டென் மினிட்ஸ் ஆகிட்டு இப்போ வந்து மொத்தம் ஹாஃப் அன் ஹவர் எனக்கு அரைக்கிறதுக்கு டைம் எடுத்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. கையில் தண்ணி தொட்டு நம்ம எடுத்தோன்னா நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக ஏர் பபிள்ஸ் இருக்கணும். அந்த ஏர் பபிள்ஸ் தான் நல்லா சாஃப்டாக வச்சுக்கணும். இது கூட ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். இனி நம்ம ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் ஒரு கவர் அல்லது வாழை இலை இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அந்த கவரை தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம கையையும் தண்ணியில் நனைச்சிட்டு மாவு எடுக்கும்போது மாவு கையில் ஒட்டாது. இனி நம்ம அந்த கவரில் வச்சுட்டு உள்ளே ஒரு ஹோல் போட்டுட்டோம் அப்படின்னா நல்ல சூப்பராக வடை ஷேப் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ஸோ இப்போ அந்த மாவு அரைச்சதுக்கப்புறமே நமக்கு தெரியும், மாவு நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருந்துச்சுன்னா நமக்கு வடையும் அதை மாதிரி தான் வரும். நல்லா ஆயில் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். இன்னொரு தடவை பண்ணி காமிக்கிறேன். கையையும் கவரையும் நல்லா ஈரம் பண்ணிவிட்டு மாவு எடுத்துகிட்டு உள்ளே ஹோல் போட்டுற வேண்டியதான். ஸோ ஈவனாக நமக்கு பிடிச்சமான சைஸில் போட்டுடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு டைமில் ஒரு ஃபைவ் வடை நான் போட்டிருக்கேன். ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு அப்பப்போ திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா உள்ளே சாஃப்டாக இருக்கும், வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் தண்ணி அதிகமாக ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சமாக மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நல்லா மொறு மொறுன்னு பருப்பு வடை தான். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் சூப்பராக நம்ம வீட்டில் பண்ணிடலாம்.
ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பை வந்து நான் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஸோ இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியோடு இந்த இதுக்கு வடைக்கு பருப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாகவே வராது. ஸோ தண்ணியை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். அஞ்சாறு பல் பூண்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துருக்கிறேன். இந்த பூண்டும் சோம்பும் சேர்ந்து நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பரான வாசனையும் டேஸ்ட்டும் அதிகரிக்கும். கொஞ்சமாக கருவேப்பில். இப்போ வந்து வத்தல் வந்து ரெண்டு வத்தல் சேர்த்துக்கலாம். சின்ன குழந்தைங்கள் இருக்கிறதுனால தான் நான் வத்தல் சேர்க்குறேன். நீங்கள் ரெண்டு வத்தல் சேர்த்து கொர கொரன்னு தான் அரைக்கணும். தண்ணி இது அதிகமாக இருக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைக்கணும். தனியாக நம்ம பருப்பை எடுத்து வைக்க தேவையில்ல. நம்ம பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரு ரெண்டு டைம் பண்ணாலே இதை மாதிரி கொர கொரன்னு அரைச்சிரும். அதிலே நமக்கு முழு பருப்பு தேவையான அளவு இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா தனியாக பருப்பு எடுத்து வைக்க தேவையில்ல. இனி இதனுடைய ஒரு சின்ன துண்டு இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணது, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு காஃப் கப் அளவுக்கு வெங்காயத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணதை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வடைக்கு வந்து உருண்டை பிடிச்சிட்டு உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணோன்னா நல்லா சூப்பரான வடை ஷேப் வந்து நமக்கு கிடச்சிரும். ஃபஸ்ட்டே நம்ம உருட்டி வச்சுக்கலாம். அல்லது மாதிரி இது மாதிரி வடையை தட்டி வச்சுட்டு ஆயில் ஹீட் ஆனதும் அப்போ உடனே உடனே நம்ம எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நம்ம குயிக்காக பண்ணிடலாம் அப்படின்னா ஆயில் நல்லா சூடானதும் மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி அப்படி நம்ம எடுத்து போட்டுடலாம். நல்லா இம்பார்ட்டன்ட் வந்து ஆயில் நல்லா சூடாக இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு வடைகளாக தட்டி உள்ளே போட்டுட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். எல்லா வடைகளும் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் டெம்பரேச்சர் நமக்கு கம்மியாகும். ஸோ அப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். லைட்டாக ஒரு பக்கம் கலர் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ப பக்கம் திருப்பி போட்டுட்டு இனி மிதமான சூ சூட்டில் அப்பப்போ மிக்ஸ் பண்ணி நல்லா வேகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா ஈவனாக உள்ளே வர வேகணும். அதனால் ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணி எடுத்துட்டோன்னா நல்லா பார்த்தாலே தெரியும் வெளியில் ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.